என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். இன்று ரிஷபராசி ரிஷப லக்னத்தை பற்றிய சில தகவல்கள். இந்த ரிஷபராசிக்காரர்கள் தன்னுடைய தாய் தந்தை வீட்டில் வளர்வது இல்லை. அதற்கு மாறாக ஒன்று தாத்தா பாட்டி வீட்டில் அல்லது தன்னுடைய அத்தை மாமா வீட்டில். பொதுவாக இவர்கள் தாய் தந்தையரை விட்டு வெளி உலகத்தில் தான் இவர்கள் வளர்வார்கள். இவர்களுக்கு தாய் என்பது என்பது மிகவும் ஒரு சிறப்பில்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். நிறைய பேரத்திற்கு ஒன்று தாய் இல்லாமல் இருக்கும் அல்லது தாயை விட்டு பிரிந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்படியும் இந்த குழந்தை பிறந்து ஓரளவுக்கு வயது வர வர தாய் இருப்பினும் தாய்க்கு உடல்நிலை பிரச்சனைகள் ஏற்படும். தன்னுடைய தாய்க்கு ரிஷபராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இவங்க மட்டும்தான் இருப்பாங்க. கூட பிறந்த சகோதர சகோதரிகள் யாரும் இருக்க மாட்டாங்க. அப்படியே இருந்தாலும் அவர்களுடைய வாழ்க்கையும் அவ்வளவு சிறப்பு இருக்காது. இந்த ரிஷபராசிக்காரங்களுடைய கூட பிறந்தவங்க, அதாவது தன்னுடைய தாய்க்கு கரு ஒரு ஒன்றும் கரு கலைஞ்சிருக்கணும் அல்லது கூட பிறந்த சகோதர சகோதரிகள் யாராவது இறப்பு ஏற்பட்டிருக்கலாம். இந்த ச ரிஷபராசிக்காரர்களுடைய பூர்வீகம் அப்படின்னு பார்த்திங்கன்னா தந்தையுடைய வகையில் தான் ஏகப்பட்ட குளறுபடிகள் இவங்களுக்குள்ளே இருக்கும். இந்த ஏன் அப்படின்னா ஒரு தெய்வம் சார்ந்த ஒரு பிரச்சனை இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்கும். தன்னுடைய தந்தையருடைய தந்தை தந்தையார் வம்சாவளியில் கோயில் சம்பந்தமான திருப்பணிகளில் இவங்களுடைய முன்னோர்கள் யாராவது இருந்திருப்பாங்க. அவர்கள் ஒன்று மந்திரிக்கவோ அல்லது குறி சொல்லவோ அவங்க ஏதாவது ஒரு கோயில் சம்பந்தமான இடங்களில் இருந்து அதனால் சில சாபங்களும் ஏதாவது சாமி சம்பந்தமான விஷயங்களும் இவர்கள் பிரச்சனையை உண்டாயிருப்பார்கள். அது மட்டும் இல்லை, சாமி கோயிலிருந்து இவங்களுடைய தாத்தா காலங்களில் ஏதாவது ஒரு பொருள் எடுத்துகிட்டு வந்து இவங்க வீட்டில் வச்சுருப்பாங்க. அந்த பொருள் இருக்கிற வரைக்கும் இந்த ரிஷபராசிக்காரங்களுடைய வம்சாவளியே தொடர்ச்சியாக என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது எங்கே எடுத்துகிட்டு வந்தாங்களோ அங்கே கொண்டுட்டு போய் அந்த சாமி வச்சுட்டு பொங்கல் வச்சு பால் பாயாசம் செஞ்சு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னா இந்த ரிஷபராசிக்காரர்களுடைய வீட்டில் மிக சிறப்பான ஒரு பலனை வந்து அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு எப்பொழுதுமே இந்த நகைச்சுவை உணர்வு அப்படிங்கிறது வந்து ரொம்ப இருக்கும். இந்த ரிஷபராசியில் வந்து கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரம் இந்த மூன்று நட்சத்திரம் இருக்குது. இந்த மூன்று நட்சத்திரத்துலேயுமே கார்த்திகை அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா கார்த்திகை இரண்டாம் பாதம் தன்னுடைய தந்தையருடைய கர்மாவையும் உங்களுடைய கர்ம வினைகளையும் சேர்த்தே அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். உங்களுக்கு புண்ணியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாயினுடைய அனுகிரகம் மட்டும்தான் உங்களுக்கு, தாயினுடைய ஆசி மட்டும்தான் உங்களை காப்பாற்றும். தன் நீங்கள் தன்னுடைய நண்பர்கள், ரிஷபராசிக்காரருடைய நண்பர்கள் எல்லாருமே நல்ல நிலைமையில் இருப்பாங்க. அவங்களுடைய பூர்வீகம், அதாவது தன்னுடைய நண்பர்கள் இவங்களுக்கு இல்லாட்டியும் பரவாயில்ல, அவன் நல்லா இருந்தால் பரவாயில்லன்ட்டு அவங்கள வாழ வைப்பாங்க. இந்த ரிஷபராசிக்காரர்கள் வாலிப வயதிலும் சரி, திருமணத்திற்கு பிறகும் சரி, நண்பர்களுடைய பேச்சை கேட்டால் மொத்தமாக ஜீரோவில் வந்து நிற்பீர்கள் என்பதை மறவாதீர்கள். இதை மட்டும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். உங்களுக்கும் நண்பர்களுக்கும் சுத்தமாக ஆகாது. ஏன்னா பஞ்சபக்தி சாஸ்திரத்தில் உங்களுடைய ராசிக்கு உண்டானவர் வள்ளூர். வள்ளூருக்கு நேர் ஆப்போசிட்டு நண்பர்களாகது விருச்சகமாக வரும். விருச்சகம் என்பது கோழி. அப்போ வள்ளூருக்கும் கோழிக்கு சுத்தமாக ஆகாது. அப்போ நண்பர்கள் என்ன செய்வாங்க, உங்களை ஏதாவது உங்களை குழப்பி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. உங்களது உங்களுடைய எண்ணங்களை திசை மாறி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ என்ன ஆகும், உங்களுக்கு இவங்களுடைய பிரச்சனை, நண்பர்களுடைய பிரச்சனை உங்கள் வாழ்வை சிதைக்க கூடும். நண்பர்கள், ரிஷபராசிக்காரங்க நண்பர்களுடைய பேச்சை கேட்டால் உங்களுக்கு வாழ்க்கை கேள்விக்குறிதான். நன்றி. மீண்டும் சந்திப்போம் ரிஷபத்தை பற்றி மூன்றாம் பாகத்தை.